Bharatiya Janata கட்சியின் தேசிய தலைவரும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான ஜே பி நட்டா இன்று kovai விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். கேரள மாநிலம் பாலக்காட்டில் நடைபெறும் ஆர் எஸ் எஸ் தேசிய கருத்தரங்கில் கலந்து கொள்வதற்காக அவர் இங்கு வந்து இறங்கினார். விமான நிலையத்தில் பாஜக தொண்டர்கள் திரளாக குழுமி ஜே பி நட்டாவிற்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். பாஜக கொடிகளை ஏந்தியவாறு முழக்கங்களை எழுப்பி அவரை வரவேற்றனர். ஜே பி நட்டாவுடன் பாஜக மூத்த தலைவர்களான ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், பேராசிரியர் கனக சபாபதி, ஏ பி முருகானந்தம் ஆகியோரும் விமானத்தில் வந்து இறங்கினர். விமான நிலையத்திலிருந்து ஜே பி நட்டா சாலை மார்க்கமாக பாலக்காடு நோக்கி புறப்பட்டார். அவர் இன்று இரவு பாலக்காட்டில் தங்கவுள்ளதாகவும் நாளை நடைபெறும் ஆர் எஸ் எஸ் தேசிய கருத்தரங்கில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.